சரி, தெரியல.
எங்கள் வீட்டில் இன்றைக்கி கிருஷ்ணர் வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாமி கும்பிட்டுட்டோம் நாங்கள். எங்கள் வீட்டில் எப்படி சாமி கும்பிட்ருக்கோன்றதை காமிக்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி நைட்டு சாப்பாடு நாங்கள் லீவ் போட்டுட்டு சாமி கும்பிட்டோம். எங்களோட பூஜை அறை அதுதான். என்னென்னா அதிரசம், ரவா லட்டு, தட்டை, அப்புறம் லட்டு, அதுக்கப்புறம் உரப்பு சீடை, இனிப்பு சீடை, அதுக்கப்புறம் நெய். இது அரசலையில் வச்சுருக்கோம். நெய், வெண்ணெய், தயிர், பால், அவருக்கு பிடிச்சதெல்லாம் வச்சுருக்கோம். நவாப்பழம் மட்டும் கிடைக்கவே இல்லை, தேடுறோம் கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடியாச்சு. உங்கள் வீட்டில் எப்படி கொண்டாடி இருக்கீங்கன்னு ஷேர் பண்ணுங்கள், பார்ப்போம். பாய்.